வணக்கம், சித்தா டாக்டர் சங்கீதா Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, மிகப்பெரிய மன உளைச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொந்தரவு தரக்கூடிய சூழ்நிலைக்கும், அது மட்டும் இல்லாமல் மருந்திடுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய யாரோ எனக்கு பகைவராக இருக்கக்கூடியவங்க மருந்து வச்சுட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா டிப்ரெஷனில் ரொம்பவே வந்து பார்த்தோன்னா தன்னோட அன்றாட வேலைகளை செய்ய முடியாத அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஆன்சைட்டியாக இருக்கிறது. அதை தொடர்ந்து பல்வேறு விதமான நோய்கள் வரக்கூடியது பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்துட்டு பார்த்தோன்னா எனக்கு அதாவது x ray, scan, blood test எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனால் எனக்கு வந்து ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க, அதுலேருந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா? ஸோ இதற்கு ஒரு எளிமையான ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா டாக்டர் சங்கீதா சித்தாண்ட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான மருந்திடுதல் பிரச்சனைக்கு அல்லது வந்து டிப்ரெஷனுக்கு நம்ம ஒரு எளிமையான தீர்வு பார்க்க போகிறோம்னு சொன்னோம் இல்லையா? அதாவது இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த மருந்திடுதல்லாம் உண்மையா அப்படின்னு யோசிச்சோன்னா, சித்தர்கள் இதற்கான தீர்வு சொல்லியிருக்கும் போது அது உண்மையாக கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ உண்மையாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி மன உளைச்சல் இருக்குது, ரொம்ப வந்து ஒரு கவலைப்படக்கூடிய சுபாவமாக இருக்காங்க, எதையாவது பற்றி புலம்பிகிட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்த ஒன்றுமே நடக்காட்டியும் கூட இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ இந்த மாதிரியெல்லாம் கவலைப்படக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னா அதற்கு ஒரு எளிமையான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதற்கு தேவையான பொருட்கள் கரிசாலை, அதாவது கரிசலாங்கண்ணி அல்லது கரிப்பான் தலை அப்படின்னு சொல்லக்கூடிய கரிசாலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். ஸோ அதை வந்து நல்லா வேரோடை சேர்த்து, அதாவது சமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமூலம் அப்படின்னா ஹோல் பிளான்ட்டுமே, அது சின்ன செடியாட்டம் தானே இருக்கும். ஸோ வேர் பகுதி, அதனுடைய தண்டு, இலை முழுமையாகவே இடித்து சாறாக எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி சாறு வந்து ஒரு 100 ml எடுத்துக்கோங்க. அதன் கூட லெமன் எடுத்துக்கணும். லெமன் வந்து எப்படி எடுக்கணும்னா, லெமனை முழுமையாக, அதாவது அதோட சாறு மட்டுமா பிழிஞ்சு எடுக்காமல் அந்த முழு எலுமிச்சம்பழமும் அதோட தோல் பகுதி, விதை, அதோடைய சதை பகுதி எல்லாத்தையுமே சேர்த்து நல்ல மிக்சியில் அரைச்சிட்டு அந்த சாறும் 100 ml எடுத்துக்கணும். ஸோ கரிசலாங்கண்ணி சாறு 100 ml, lemon சாறு வந்து 100 ml, ரெண்டையும் ஈக்குவல் அளவாக எடுத்துட்டு அதை வந்து நைட்டு ஃபுல்லாக நல்லா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும் இல்லையா? இந்த சாறை வந்துட்டு மறுநாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரே முறையாக குடிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும்போது இது என்ன பண்ணும் அப்படின்னா, குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தையும், அதாவது இது ரெண்டோட வேலை என்ன, நம்ம அதாவது மருந்து வச்சுருந்தாங்கனாலும் சரி, இல்லை மருந்தெல்லாம் வைக்கல ஆனாலும் எனக்கு வந்து ஃபினான்ஷியலாகவோ இல்லை ஃபேமிலி சைடோ இல்லை வந்து ஜாப்னாலேயோ ஏதோ வந்து மென்டல் டிப்ரெஷன் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் கூட தீர்வு தரக்கூடியது. இந்த மருந்தை எடுத்துக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து வாமிட்டாக வெளியில் வரும். ஸோ வாமிட்டாக வந்தாலும் சரி, சில பேருக்கு டயரியா மாதிரி ஆகும். எப்படி இருந்தாலும் இது குடல் முழுவதையும் சுத்தப்படுத்துவதற்கும், ஒருவேளை மருந்து வச்சிருந்தாலும் இது வந்து சித்தர்கள் குறிப்பாக ஒவ்வொரு இடத்துலையுமே இதை சொல்லும்பொழுது மருந்திடுதல் குணமாகும் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ஸோ யாரோ தெரியாமல் மருந்து வச்சுருந்தாங்கன்னா கூட இதை சரி பண்ணி தரக்கூடிய ஒரு எளிமையான மருந்து, ஆனால் அற்புதமான தீர்வு தரக்கூடியது. ஸோ இது என்ன பண்ணும், டயரியாவோ அல்லது வாமிட்டாவோ உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முறை. இதை வந்து நம்ம நார்மலாக இருக்கக்கூடியவர்களுமே ஒரு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 2 மாதங்களுக்கு ஒரு முறையாக, அதாவது 60 days once அந்த மாதிரி எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதை கம்ப்ளீட்டாக வந்து கிளியர் பண்ணி தர்றதுக்கு உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை முழுமையாக டீடாக்ஸிஃபை பண்ணுறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு முறை. ஸோ நீங்கள் இதை வந்து இது எப்படி மென்டல் டிப்ரெஷனுக்கெலாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, இது மெயினாக வந்து லிவரை டோனப் பண்ணி தரக்கூடியதாக இருக்கும். அதுபோல் அதிக கரிசலாங்கண்ணி லிவரை டோனப் பண்ணி அதே சமயத்தில் லிவர்லேயும் ஸ்ப்ளீனில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளிப்படுத்தி ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதுபோல் ஆர்பிசி ப்ரொடக்ஷனுக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் லெமன் என்ன பண்ணும் அப்படின்னா அதிகப்படியான பித்தத்தை தன்னிலைப்படுத்தி வாத பித்த கபத்தை சமநிலைப்படுத்துவதற்காக பயன்படக்கூடியது. எப்பவுமே பித்தம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது ரொம்ப ரொம்ப பித்தம் தலைக்கேறிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி அதிகப்படியான பித்தத்தை சமநிலைப்படுத்துவதற்கும் கரிசலையோடு சேர்ந்து வந்து லெமன் ஹெல்ப் பண்ணுறதுனால இது டிப்ரெஷனுக்காக ஹெல்ப் பண்ணும். அதே போல் மருந்திடுதலை குணப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடியது. ஸோ இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பது மட்டும் இல்லாமல் அனீமிக் கண்டிஷனில், அதாவது இரத்த சோகையை சரி பண்ணுவதற்கும் பயன்படக்கூடியது. மனதை அமைதிப்படுத்துவதன் மூலமாக நல்ல ஆழ்ந்த உறக்கம் வருவதற்கும் நம்மளுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை தருவதற்கும் பயன்படக்கூடியது. ஸோ இந்த முறையை நீங்கள் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே பயன்படுத்தலாம். குழந்தைகளாக இருந்தால் இந்த கரிசலாங்கண்ணியும் எலுமிச்சம்பழச்சாறும் சேர்ந்தது ஒரு 10 ml, அதாவது ஒரு 10 வயதுக்கு மேற்பட்டவர்களாக எடுத்துக்கும் போது போதுமானது. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம், ஒரு 10 வயது அல்லது அதற்கு மேற்பட்டு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா சில சமயங்களில் டயரியா, வாமிட்டிங் ரிப்பீட்டாக ஆகும்போது சின்ன குழந்தைங்கன்னா சிரமமாக இருக்கும் இல்லையா, அதனால வந்து 10 வயதிற்கு மேற்பட்டவர்களை எடுக்க சொல்கிறோம். ஏன் 10 வயதில் உள்ளவங்களுக்கெல்லாம் கூட எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறது அல்லது வந்து வெளியில் இந்த பேக்கடு கலர்ஃபுல் ஐட்டம்ஸ் எல்லாம் பிள்ளைங்க நிறைய எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான பொருட்கள்னால நம்மளோட கல்லீரல் பாதிக்கப்படாமல் பாதுகாப்பதற்கும் ரொம்ப பயன்படக்கூடியது. இந்த முறை எளிமையான முறையில் நம்ம உடலை ஆரோக்கியமாக பாதுகாப்பதற்கும் கழிவுகளை வெளிப்படுத்துவதற்கும் மனதை மட்டும் உடலை மட்டுமில்லாமல் மனதையும் ஆரோக்கியமாக மாற்றுவதற்கு பயன்படக்கூடியது. ஸோ இந்த முறையை நீங்கள் பயன்படுத்திட்டு உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கட்டும். சித்தர்கள் வணக்கம்.